சில குறிப்புக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். நாட்களில் எவ்வளவோ பிரச்சனைகள் மத்தியில் ஜனங்கள் இருக்காங்க. ரொம்ப போராட்டத்தின் மத்தியில் இருக்கிறாங்க. நிறைய குடும்பத்தில் பிரச்சனைகள், கண்ணீர்கள். செல்லை பார்க்க போகிற அளவில் செல்லை பார்த்தோம்னா ரொம்ப பிரச்சனைகள் மக்கள் இருக்காங்க. செல்லை ஆன் பண்ணவே முடியல. எங்கே பார்த்தாலும் மரணம் மரணம்னு சொல்லிக்கிட்டே தான் வருது. அதனால் அவங்க அழுகுறாங்க. அதனால் இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் விபத்துகள், எங்கே பார்த்தாலும் கொலைகள், எங்கே பார்த்தாலும் பாலியல் தொல்லை. அதனால் தெய்வ பிள்ளைகளாகி நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்மளுக்கு கண்டிப்பாக, ஜெபிக்கும்போது கண்டிப்பாக கர்த்தர் கிரியை செய்வார். அதுதான் நமக்கு முக்கியமானது. நம்ம கண்களை மூடி நம்ம தேசத்துக்காக, நம்ம மக்களுக்காக, எல்லா வாலிப பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிப்போம். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா? ஜெபிப்போம். ஸ்டாண்ட் வச்சு போடுவோம். ஸ்டாண்டில் ஏதோ கீழே விழுந்துட்டு போலுக்குது, ஏதாவது உடஞ்சிட்டு போலுக்கு வைக்க முடியல. ஸ்டாண்டில் மேஜையில் வச்சுருக்கோம். ஆனாலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன் சப்பா. உம்மை துதிக்கிற தகப்பனே, உம்மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறையா, துதிகள் மத்தியில் வாசிக்கிற தேவனே ஸ்தோத்திரப்பா. நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிற சுவாமி. இந்த வேலையிலையும் கூட தகப்பனே, எங்கள் மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. என் ஜனங்கள் ஆண்டவரே அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள் வேதத்தில் பார்க்குறோம் ஐயா. ஆண்டவரே தகப்பனே, உண்மை அறிகிற அறிவும் இல்லை தகப்பனே. நாட்கள் மக்களுக்கு மத்தியில் ராஜா ஆண்டவரே, ஆனாலும் கூட தகப்பனே, பிசாசு தகப்பனே இந்த கொஞ்ச காலம் தான் இருக்குன்றதை அறிந்து அவன் எல்லா மக்களையும் கர்த்தாவே எப்படி எப்படிலாம் தட்டணுமோ அப்படிலாம் தட்டி உயிரை கொண்டு போகிறான் தகப்பனே. உங்கள் கருத்து ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறப்பா. ஆண்டவர் எல்லா மக்களையும் கர்த்தர் பாதுகாக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறையா. எல்லா மக்களையும் கர்த்தர் பாதுகாக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறையா. கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் சப்பா. சிறியோர் பெரியோர் முதியோர் வாலிபர்களை ஆசீர்வதிங்கப்பா. குடும்பங்களை சமாதானத்தை கொடுங்கப்பா. எல்லா குடும்பத்தையும் சமாதானத்தை கொடுங்கப்பா. எல்லா குடும்பத்தையும் சமாதானத்தை கொடுங்கப்பா. எல்லா குடும்பம் சமாதானத்தை பெறணும் ஆண்டவரே. எல்லா மக்களும் ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரே. பரிசுத்தமாக்கப்படணும் ஐயா. உமக்கேற்ற பிள்ளைகளாக மாறணும் ஐயா. நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமாக இருங்கன்னு சொன்னீங்களப்பா. எல்லா பிள்ளைகளும் பரிசுத்தமாகணுமே தகப்பனே. குடித்து வெறித்து ஆண்டவரே நாட்களை பொழுது போய்கிட்டு இருக்கிற மக்கள்லாம் மனம் திரும்பி ரட்சிக்கப்படணுமே ஏசப்பா. ஆண்டவரே, பொய் சொல்கிறவங்க கூட இரண்டாம் மரணமை அக்னி கடலில் பங்கடைவாங்கன்னு சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. பொய் சொல்லுகிற நாவை கர்த்தர் அறுத்து போடுவார் வேதத்தில் பார்க்குறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீ நீதியின் தேவனப்பா, நீதியின்படி நடத்துகிற தேவனப்பா, நீதியின் கரத்தினாலே தாங்குகிற தேவனப்பா. நாட்களை தகப்பனே ஆண்டவரே, உண்மை அறிந்த பிள்ளைகள் உண்மை அறியாத பிள்ளைகள் செய்கிற தவறுகள் நிறையப்பா. எல்லாத்தையும் மன்னித்து அவர்கள் உம்மை நோக்கி பார்க்க பண்ணுங்கப்பா. கிருபை செய்யுங்கப்பா. முழங்கால் பட வைங்கப்பா. ஆசீர்வதிங்கப்பா. சோத்திர பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எல்லா பாவ பழக்கத்திலும் விடுதலை பண்ணி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆண்டவர் எவ்வளோ பாவங்கள் ஐயா உலகம் முழுவதும் தகப்பனே பாவத்தினால் மக்கள் வெறுத்து பாவத்தில் நிறைந்து கிடக்கப்பா. சோதோம் கொமோரா பட்டணத்தை போல நாட்களில் பாவங்கள் பெருகிட்டு தகப்பனே, பெருகிட்டு தகப்பனே, பெருகிட்டு தகப்பனே. கர்த்தர் இறங்கி கிரியை செய்வீராக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே நீர் இறங்கி கிரியை செய்யும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கொலைகள், வெறிகள், திருடுகள் தகப்பனே, எங்கே பார்த்தாலும் திருடுகள் ஆண்டவரே. ஒருத்தங்க கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணி ஒரு தகப்பனை இன்னொரு பொருள் வாங்கியிருந்தாலும் அந்த திருடுறதுக்கு தான்ப்பா பிசாசு அலைகிறான். அந்த குடும்பத்தின் சமாதானத்தை கெடுக்கிறதுக்கு, அந்த மக்களை கண்ணீர் வடிக்க வைக்கிறதுக்கு அலைகிறான்ப்பா. ஆனால் என் தகப்பனுடைய கரம் அந்த தகப்பனை தடுத்து நிறுத்தி அந்த மக்கள் மனம் திரும்ப கிருபை செய்யுங்கப்பா. அப்படின்னு கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துறப்பா. ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. குடித்து வைத்து அலைகிற மக்கள் மனம் திரும்பட்டு ஏசப்பா. ஆண்டவரே, கொலைவெறியோடு அலைகிற மக்கள் மனம் திரும்பட்டு ஏசப்பா. அந்த கொலைவெறித்தனத்தை கர்த்தர் அழித்து போடுங்க ஏசப்பா. அந்த மக்களை நீங்கள் ரட்சிக்க வேண்டுமா ஜெபிக்கிறீங்க. வாலிப பிள்ளைகள் பைக்கில் போகும்போது 3 பிள்ளைகள் 4 பிள்ளைகள் ஐயா பயங்கரமான ஸ்பீடில் போகிறாங்கப்பா. ஆனால் கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா, ரோட்டில் சும்மா நடந்து போனாலும் அவங்கள கூட தள்ளி போட்டு கொன்று போட்டு போயிருந்தாங்க ஏசாப்பா. ஆண்டவரே தகப்பனே, பைக்கில் வந்தாலும் அவங்க மேலே வந்து இடித்து கொன்று போட்டுருந்தாங்கப்பா. ஆனாலும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ஏசாப்பா. நீர் பரிசுத்த, நீர் பெரியவரப்பா, நல்லவரப்பா, வல்லவரப்பா, உயர்ந்தவரப்பா. நன்றி செலுத்துறப்பா, நன்றி செலுத்துறப்பா, நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, பிசாசு கதவை திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். ஜீவனை பரிபூர்ணம் கொடுக்கவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். வேத வசனத்தின்படி ஐயா நீர் பரிபூர்ணமாய் ஜீவனை கொடுக்கிற கர்த்தர் இறங்கி வாங்கப்பா. சீக்கிரமாக இறங்கி வந்து மக்களை மீட்டு எடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரை மீட்டு எடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். என் பாவத்திலையும் சாபத்திலையும் கிடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் மனம் திரும்பி ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா, ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா, ரட்சிக்கப்படட்டும் ஐயா. நீர் நன்மை செய்கிறவர் ஐயா. ஒவ்வொரு குடும்பத்தையும் மீட்டெடுக்க தான்ப்பா அந்த உலகத்துக்கு வந்திருக்கிறீங்கப்பா. இருளுக்குள்ளே இருக்கிற மக்கள் உங்களுடைய வெளிச்சத்தை பார்க்கணுமே தகப்பனே. உங்களுடைய வெளிச்சத்தை பார்க்கட்டியா, நான் அந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன்னு சொன்ன தகப்பனே உம்மை பார்க்கட்டியா. கர்த்தர் கிரியை செய்வீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. தடைகளை நீக்கி போட்டுங்க, வல்லமை வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, Amen, Amen, Amen. கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா. ஜெபத்தை கேட்ட தேவன் ஸ்தோத்திரிப்போம். சோதரம், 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 சோத்திரம். நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா. வாலிபர்களை உடைய கரத்தில் வைக்கிறேன் தகப்பனே. வாலிப பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. வாலிபர்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்த முடியாது ஜெபிக்கிறையா. வாலிப பிள்ளைகளை தேவகரத்தை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறையா. பெற்றோருக்கு கீழ்ப்படியட்டும் சுவாமி. ஆண்டவரே சோத்திரம். இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அந்த பிள்ளைகள் கற்றுக் கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே வாலிப சகோதர சகோதரி ஏசப்படே கருத்து ஒப்பு கொடுக்குற ஏசப்பா. சிறு பிள்ளைகளும் செல்ல பிள்ளைகளாக இருந்து உலகத்தை பற்றி ஒன்று தெரியாதபடி பிள்ளைகள் மறிக்கிறாங்க தகப்பனே. ஆண்டவர் இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாமே நீச்சல் தானப்பா. ஆண்டவர் எந்த காரியத்திலும் தகப்பனே நீச்சல் அடிச்சு தானப்பா கரையேற முடியும் ராஜா. சின்ன சின்ன போராட்டங்களை பார்க்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு வருகிற நெருக்கத்தை பார்த்து அந்த பிள்ளைகளை தாங்க முடியாமல் இருக்காங்கப்பா. ஆண்டவரை மறிக்கிறாங்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திரப்பா. வாலிப பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. வாலிப பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்த மாட்டாரே. வாலிபர்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எல்லாவற்றையும் கர்த்தாவே பிள்ளைகளை அனுசரித்து நடக்க கிருபை செய்யுங்கப்பா. நல்லா குடும்பங்களையும் கர்த்தாவே பிள்ளைகளை அனுசரித்து நடத்த கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே பொறுமையோடு இருந்து குடும்பங்களை கர்த்தாவே கட்ட தேவன் உதவி செய்யுங்க தகப்பனே. பெரியவங்களா இருந்தாலும் சிறியவங்களா இருந்தாலும் பொறுமையோடு இருந்து தகப்பனே குடும்பத்தில் பிள்ளைகள் வாழ்க்கை வளரணுமே சொல்லி தகப்பனே பொறுமையோடு இருந்து அவங்க வளரணும்ப்பா, ஆசீர்வதிக்கணும்ப்பா. அநேக காரியங்களை அவங்க கற்றுக்கொள்ளணும் இசப்பா. உமக்கு நன்றி இசப்பா. வாலிப பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எந்த பிள்ளைகளும் உயிரை மாய்க்க கூடாதப்பா. இந்த உலகத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்றோர்கள் வளர்ப்பாங்க தகப்பனே. பிள்ளைகளை பெற்று தகப்பனே தொட்டலாட்டி சீராட்டி போராட்டி ஆண்டவரே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வாயில சாப்பாடுகளை ஊட்டி பிள்ளைகளை வளர்த்து அழகை பார்த்து துணிகளை கொடுத்து அழகு பார்த்து அழகு பார்த்து அழகு பார்த்து தகப்பனே பிள்ளைகளை எப்படி வளர்த்துருப்பாங்கப்பா. அந்த பிள்ளைகள் குடும்பத்தில் காணப்படுற பிரச்சனைகளை பார்க்கும்போது தகப்பனே தகப்பனே தன் உயிரை மாச்சிக்கிட்டுறாங்க தகப்பனே. ஆனால் பெற்றவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் தகப்பனே. அது கடைசி வரைக்கும் தகப்பனே அவங்களுக்கு ஆண்டவரே நீ மீள முடியாத ஒரு துக்கத்தில் ஆழ்த்து போட்டு போயிடுறாங்களே தகப்பனே. சோத்திரப்பா, சோத்திரப்பா, சோத்திரப்பா. பிள்ளைகள் பெற்றோருக்கு தகப்பனே சோத்திர. பெற்றோர் நிலைமைகளை பார்த்து பிள்ளைகள் எந்தப்படிப்பட்ட பொல்லாத முடிவுகளை எடுக்காதபடி கர்த்தாவே நீர் பாதுகாக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் இசப்பா. பெற்றோர்களுடைய தகப்பனே அதுக்கப்புறம் அவங்களுடைய நிம்மதியெல்லாம் பெருமை தகப்பனே. சாப்பிட முடியாத தகப்பனே, நல்ல ஒரு துணி உடுக்க முடியாதப்பா. திருமண வீடுகளுக்கு போக மாட்டாங்களே தகப்பனே. கர்த்தா அவங்க துக்கம்லாம் பயங்கரமான துக்கம் அவங்களை ஆழ்த்துறப்பா. இதை யோசிக்காம தகப்பனே பிள்ளைகள் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்களே தகப்பனே. ஆண்டவரே சோத்திரப்பா, சோத்திரப்பா, சோத்திரப்பா. தற்கொலை என்று என்று தகப்பனே இந்த பிள்ளைகள் பிசாசுக்கு தானே ஒப்பு கொடுக்குறாங்க தகப்பனே. ஆண்டவரே சோத்திரப்பா, சோத்திரப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய பலத்த கரம் பாதுகாக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. பிள்ளைகள் ஐயா, பிள்ளைகள் நினச்சி பார்க்கணுயா தகப்பனே. பெற்றவங்களை நினச்சி பார்க்கணும்பா, கூட பிறந்தவங்களை நினச்சி பார்க்கணுயா. அவங்களாம் நினச்சி அவங்கள தகப்பனே வேதனைப்பட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய நிம்மதியெல்லாம் பெருமைன்னு சொல்லுங்கிற அந்த எண்ணங்கள் அவங்க இருக்கணும் தகப்பனே. அப்படிப்பட்ட எண்ணங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வர வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. சோத்திரப்பா, சோத்திரப்பா, சோத்திரப்பா. ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகப்பனே உம்மை நோக்கி பார்க்கட்டும் ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கட்டும்யா, உம்மை நோக்கி பார்க்கட்டும்யா. பிள்ளைகள் கர்த்தாவே ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. அவங்க எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படணும் ஏசப்பா, பரிசுத்தமாக்கப்படணும்யா. கர்த்தருடைய பலத்த கரம் பொறுப்பெடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். எங்களுடைய குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் மன்னிங்கப்பா. எல்லா குடும்பம் எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும்ப்பா, எல்லா மக்களும் ஆசீர்வதிக்கப்படணும்ப்பா. அந்த பிள்ளைகள் நீ தீர்க்காயுசா இருக்கணும்யா. எல்லா பிள்ளைகளுமே தீர்க்காயுசா இருக்கணும்யா. உடைய வருகைக்கு தகுதிப்படுத்துங்கப்பா. உண்மை உத்தமத்தோடு என் கர்த்தருக்கு முன்பாக இருந்து தகப்பனே இந்த உலகத்தில் என்ன போராட்டங்களை சந்திக்கணுமா எல்லா போராட்டங்களையும் பொறுமையோடு சந்திக்க எல்லா பிள்ளைகளுக்கும் நீர் கிருபை கொடுக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன்ப்பா. கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்தும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, Amen ஆண்டவரே. நன்றி சப்பா. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை உடைய கருத்தில் வைக்கிறையா. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிங்கப்பா. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிங்கப்பா. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை இணைச்சி வைங்க ஏசப்பா.
பிரிந்து கிடக்கிற எல்லா குடும்பத்தையும் இணைச்சி வைங்க ஏசப்பா. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை இணைஞ்சு வாழட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அதுக்கு ஏற்ற ஞானத்தை கொடுங்க ஏசப்பா, ஞானத்தை கொடுங்கப்பா. பிள்ளைகள் ஒருவருக்கு ஒரு அன்பாக இருக்க கிருபை செய்யுங்கப்பா. அந்த அன்பின் ஆவியை நீர் ஊற்றும் ஆண்டவரே, அன்பின் ஆவியை நீர் ஊற்றும் ஆண்டவரே, அன்பின் ஆவியை நீர் ஊற்றும் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். அன்பின் ஆவியை நீர் ஊற்றும் ஆண்டவரே, அன்பின் ஆவியை நீர் ஊற்றும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளாக அன்பின் ஆவியை நீர் ஊற்றும் ஆண்டவரே. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை இணைஞ்சு வாழட்டு தகப்பனே, பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை இணைஞ்சு வாழட்டுப்பா அப்பா. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை இணைஞ்சு வாழட்டு தகப்பனே, பிரிஞ்சு கிடக்கிற குடும்பங்களை இணைஞ்சு வாழட்டு தகப்பனே. கர்த்தருடைய கரம் கிரியை செய்யட்டும், ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமெனையா. பிரிந்து கிடக்கிற எல்லா குடும்பத்தையும் இணைஞ்சு வாழட்டுப்பா. அப்படியே கர்த்தர் செய்வீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ஐயா. இணைந்து வாழட்டியா பிள்ளைகள், இணைஞ்சு வாழட்டியா, இணைஞ்சு வாழட்டியா. கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, Amen. நன்றி செலுத்துகிறேன் இசப்பா, நன்றி இசப்பா. எல்லா குடும்பத்தையும் இணைச்சி நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் தேசம் பரிசுத்தமாக்கப்படணும்யா, எங்கள் தேசம் பரிசுத்தமாக்கப்படணும்யா, எங்கள் தேசம் பரிசுத்தமாக்கப்படணும்யா, எங்கள் தேசம் பரிசுத்தமாக்கப்படணும்யா. எங்கள் தேசத்தில் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா, எங்கள் தேசத்தில் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா, எங்கள் தேசத்தை ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. எங்கள் தேசத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. தேசம் பரிசுத்தமாக்கப்படட்டியா, தேசம் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. தேசத்தை ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. எல்லா மக்களும் அறிகிற அறிவினால் நிரப்ப வேண்டுமா ஜெபிக்கிற தகப்பனே. பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான், ஜீவனை பரிபூர்ண கொடுக்க வந்திருக்கேன்னு சொன்ன தகப்பனே, நாட்களில் ஜீவனை பரிபூர்ண கொடுக்க வந்த தேவனே, பிள்ளைகளையா பிசாசு தன்னை ஒப்பு கொடுக்காதபடியே கர்த்தருக்கு தகப்பனே, கர்த்தருடைய கரத்தில் தன்னை ஒப்பு கொடுத்து ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை நீடித்திருக்கட்டும் ஐயா, எங்கள் வாழ்கள் நீடித்திருக்கட்டும் ஐயா. ஆசீர்வதி ஆண்டவரேன்னு சொல்லி சமூகத்தில் நிற்கட்டும். அப்படியே கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க இயேசு. நான் ஜெபிக்கிறேன், திருச்சபைக்காக ஜெபிக்கிறேன். திருச்சபை ஆசீர்வதிங்கப்பா, திருச்சபை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, திருச்சபை ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா. எல்லா குருவானவரும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, சபையிலெல்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. ஆசீர்வதிங்கப்பா. திருமண்டலத்தை நல்லபடியாக கட்டி முடிக்க உதவி செய்யுங்கப்பா. தடையெல்லாம் நீக்கி போட்டுங்கப்பா. உங்கள் வல்லம் வெளிப்படட்டியா, அற்புதம் நடக்கட்டியா, அதிசயம் நடக்கட்டியா. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சோதரம் சோதர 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 தோரிஷாகா தேரி மக்கா தர வரி சலவரி கலபருக்க தர வரி சலவரி கவா தோரிஷாகா தேரி மக்க தர வரி சலவரி கலபருக்க தர வரி சலவரி கலவா தோரிஷாகா தேரி மக்க தர வரி சலவரி கலபருக்க தர வரி சலவரி கலபருக்க தர வரி கவா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுதான் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, Amen. ஆண்டவரே நீர் ஆசீர்வதிங்க. திருச்சபையில் பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுங்கப்பா. பிரச்சனைகள் இருக்கக்கூடாதப்பா, போராட்டங்கள் இருக்கக்கூடாதப்பா.
ஆண்டவரே உங்கள் வல்லமை வெளிப்படட்டும் ஏசப்பா. எல்லா மக்களுக்கு மத்தியில் உங்கள் வல்லமை வெளிப்படட்டும் ஏசப்பா. எல்லா மக்களுக்கு மத்தியில் உங்கள் வல்லமை வெளிப்படட்டியா. கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி. ஆசீர்வதிங்க இயேசு நன்றி ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, Amen, Amen ஐயா. திருச்சபையில் தகப்பனே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுங்கப்பா. பிரச்சனைகள் எல்லாம் மறைஞ்சு போகட்டியா. ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, Amen. நன்றி செலுத்துறேன்ப்பா, நன்றி செலுத்துறேன்ப்பா, கோடான கோடி நன்றி செலுத்துறேன். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, Amen. தோரிஷாக்கா தேரி மக்க தர வரி சலவரி கலவருக்கு தர வரி சலவரி கலவரி சலவரி கவா. கர்த்தர் வல்லமை வெளிப்படட்டும். ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, Amen. கர்த்தர் ஜெபத்தை கேட்டால் தேவனாய் கர்த்தர் ஜெபத்தை கேட்டு ஜெயம் தருகிறார். நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லபடியாக என்ன செய்யுங்க, வீட்டில் ஜெபம் பண்ணுங்க. கொஞ்சம் நல்லா ஆண்டவருக்காக நம்ம இந்த வேலையை செய்வோம். ஜெபிக்கிறது ஒரு ஊழியம், பெரிய ஊழியம், ஜெபிக்கிற ஊழியம் தான். அதனால் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Amen.